நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ரெண்டு முக்கியமான விஷயம் வந்து பார்க்க போகிறோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மாலத்தீவில் இப்போ சீனா பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய விஷயம். ரெண்டாவது, நம்மளுடைய இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் வந்து ஒரு குறிப்பிட்ட சர்வேலன்ஸ் பிளேனை வாங்க போகிறாங்க. அந்த எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ரொம்பவே குறைவாக வந்துட்டு இருக்கு. அந்த பிளேன் நம்மகிட்ட ரொம்ப குறைவாக இருக்குது. ஈவன் பாகிஸ்தான் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து நம்மளோட அதிகமாக வந்துட்டு வச்சிருக்கிறாங்க. ஸோ அது என்ன விஷயம் அப்படின்றத பார்த்துடலாம். ஸோ இந்த ரெண்டு செய்தி தான் நண்பர்களே. விஷயத்துக்குள்ள வந்துட்டு நான் வரேன். ஃபர்ஸ்ட் இந்த மால்தீவ்ஸ் விஷயத்துக்கு வந்துட்டு நம்ம வருவோம். மாலத்தீவுக்கு எவ்வளோ பெரிய சிக்கலை உண்டு பண்ண முடியுமோ அத்தனை வேலைகளையும் வந்து முய்சு வந்து பண்ணி வந்துட்டு இருக்காரு. என்னன்னா, சீனா வந்து பார்த்தீங்கன்னா மாலத்தீவுக்கு வந்துட்டு பெரிய அளவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. மாலத்தீவு வந்து சீனா கிட்ட இருந்து வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நானூற்றி ஐம்பத்தி ஒரு மில்லியன் டாலர் மதிப்பிலான பொருட்களை மாலத்தீவு இறக்குமதி பண்ணுறாங்க. மாற ஏற்றுமதி எவ்வளோ பண்ணுறாங்க அப்படின்னா வெறும் அறுபதாயிரம் டாலருக்கு தான் வந்துட்டு அவங்க ஏற்றுமதி பண்ணுறாங்க. ஸோ இந்த ட்ரேட் டெபிசிட் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க. ஸோ இந்த சூழ்நிலையில் மாலத்தீவினுடைய பிரசிடென்ட் முயிசு வந்து சீனாவோட ஒரு ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டை வந்துட்டு நம்ம கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஸோ இது மட்டும் நடைமுறைப்படுத்தப்பட்டால் சீனாவினுடைய பொருட்கள் வந்து இன்னமும் மாலத்தீவுக்குள்ள வந்துட்டு அதிகமாக வரும். இந்த ட்ரேட் டெபிசிட் அப்படின்றது இன்னமும் ரொம்பவே வந்து அதிகமாகும். மாலத்தீவு வந்து டூரிசமை தான் பெரிய அளவுக்கு நம்பி இருக்கிறாங்க. ஸோ அது அடியாச்சு அப்படின்னா பயங்கரமான ஒரு இந்த அந்நிய செலாவணி ரொம்ப குறைஞ்சிரும் மாலத்தீவுக்கு. இலங்கை எந்த பாதையில் போயிட்டு இருந்தாங்களோ இதற்கு முன்னாடி ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி அதே பாதையில் மாலத்தீவு வந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இது ரொம்பவே அவங்களுக்கு ஆபத்து அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். இதற்கு முன்னாடி இருந்த பிரசிடென்ட் யமீன் அப்படின்ற ஒரு டைம்ல தான் சீனாவுக்கும் மாலத்தீவுக்கும் இடையில ஒரு ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் சைன் ஆச்சு. ஆனால் அது அங்கிருந்த பார்லிமெண்டேரியன்ஸ் யாருமே வந்துட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ண விடலை. இம்ப்ளிமெண்ட் பண்ணால் நம்மளுக்கு பெரிய பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ண விடல. அடுத்து வந்த பிரசிடென்ட் இப்ராஹிம் சோலையும் வந்துட்டு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண விடலை. ஆனால் முயிசு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சீனாவுக்காக மிகப்பெரிய லெவலில் களமிறங்க ஆரம்பிச்சிட்டாரு. இது மாலத்தீவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு பேராபத்து அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். இப்போ முயிசு வந்து அவரை ஆட்சியிலேருந்து நீக்குவதற்காக எதிர்கட்சிகள்லாம் வந்து திட்டம் போட்டு வந்துட்டு இருந்தாங்க அப்படின்லாம் வந்துட்டு நான் சொன்னேன். அது சம்மந்தமான எந்த லேட்டஸ்ட் அப்டேட்டும் வந்துட்டு வரல. பிரசிடென்ட்டை வந்து இம்பீச் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, பதவியிலிருந்து தூக்குறது. ஸோ அது சம்மந்தமாக பார்லிமெண்டேரியன்ஸ் எதிர்கட்சிக்காரங்கெல்லாம் வந்து ஒன்று கூடி பேசி வந்துட்டு இருந்தாங்க. அது சம்மந்தமான அப்டேட் அடுத்து ஏதாவது வருதான்னு வந்து நம்ம பார்க்கலாம். மாலத்தீவில் இப்போ ரொம்ப குழப்பமான ஒரு சூழ்நிலை வந்து நிலவிட்டு இருக்கு. சீனா வந்தாலே அங்கே குழப்பம் தான் நண்பர்களே. ஆமை புகுந்த வீடும் சீனா புகுந்த நாடும் அப்படின்னு ரைமிங்காக கூட வந்துட்டு சொல்லலாம் போல இருக்கு. ஆனால் ஆமையை வந்துட்டு நம்ம இங்கே டார்கெட் பண்ண வேணாம். பாவம், ஆமை வந்து ஒரு ஹெல்தியான ஒரு உயிரினம். அது வந்து ரொம்ப வருஷம் வந்துட்டு வாழும். பள்ளமான இடத்துக்கு வந்துட்டு அது போகிறதுனால ஆமை புகுந்த வீடு வந்து சரி வராது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஜென்ரலாக ஒரு இடத்துல ஆமை வருது அப்படின்னா அந்த இடம் தாழ்வான பகுதியில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பெட்டாக நம்ம வந்துட்டு வாங்கி வந்து வளர்த்துக்கலாம், அதில் எந்த பிரச்சனையும் வந்துட்டு கிடையாது. ஒரு செல்லப்பிராணியாக கூட வந்துட்டு நம்ம அதை வளர்க்கலாம். சரி, இப்போ நான் எங்கேயோ பேசி எங்கேயோ வந்துட்டேன். நான் மாலத்தீவில் நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சீனாவினுடைய அந்த ஆதிக்கம் இதெல்லாம் பார்க்குறப்போ நம்மளுக்கு கொஞ்சம் பின்னடைவு மாதிரி வந்துட்டு தெரியுது. ஆனால் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இலங்கையில் நிலைமை வந்து தலைகீழாக மாறி இருக்கிறது. இப்போ இந்த மாலத்தீவுக்கு சீனாவினுடைய அந்த உளவு கப்பல் வந்துட்டு வரப்போகுது நண்பர்களே. இன்னைக்கு இல்லை நாளைக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த வாரம் வந்து அதனுடைய அரைவலை வந்துட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க.
இந்த உளவு கப்பல் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இலங்கைக்கு போகிறதா வந்துட்டு இருந்தது. இலங்கை வந்து பெர்மிஷன் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. இந்த ஒரு வருஷத்துக்கு நீங்கள் இந்த பக்கமே வராதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அந்த சமயத்தில் சீனாவினுடைய அந்த உளவு கப்பல் வர்ற அந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நம்மளுடைய நீர்மூழ்கி கப்பலுக்கு வந்துட்டு ஒரு பெரிய வரவேற்பு வந்துட்டு கொடுத்துருக்காங்க. பிப்ரவரி மூணாம் தேதி இந்த செய்தி வந்துட்டு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம இந்தியன் நேவியினுடைய சப்மரைன் கரஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்காவில் வந்து டாக் செய்யப்பட்டிருக்கு. அங்கே நம்மளுடைய சப்மரைன் வந்து ஒரு டூரிஸ்ட் எக்ஸ்ப்ளோரேஷன் மாதிரி நம்மளுடைய சப்மரைன் க்ரூ மெம்பர்ஸ் அதில் இருக்கக்கூடிய அந்த க்ரூ வந்து நிறைய டூரிஸ்ட் டெஸ்டினேஷன்லாம் போயிட்டு வந்து பார்த்துருக்குறாங்க. பிப்ரவரி அஞ்சாம் தேதி நம்மளுடைய நீர்மூழ்கி கப்பல் வந்து இலங்கையிலிருந்து கிளம்பிருச்சு. ஸோ இப்போது நம்ம இதன் மூலமாக என்ன ஒரு விஷயத்தை வந்து சீனாவுக்கு சொல்ல வர்றோம் அப்படின்னா, நீங்கள் இங்கே வர்றீங்க அப்படின்னா எங்களுடைய ஆக்டிவிட்டி ரொம்பவே வந்துட்டு அதிகமாக இருக்கும், நாங்கள் ஒரு சில இடங்கள்ல இருந்து உங்களை கண்காணிப்போம், எங்களுடைய செயல்பாடுகளை அதிகப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய நீர்மூழ்கி கப்பலின் மூலமாக வந்துட்டு நம்ம ஒரு மெசேஜை வந்து நம்ம விடுத்திருக்கிறோம். என்எஸ் கரஞ்ச் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா லேட்டஸ்ட்டாக நம்ம ஃப்ளீட்டுக்கு கொண்டு வந்த ஸ்கார்பியன் கிளாஸ் சப்மரைன் சீரீஸில் வந்தது. இப்போ இனி வரும் காலத்தில் நிறையா இந்த மாதிரி சப்மரைன்ஸை வந்துட்டு நம்ம இண்டக்ட் பண்ணணும். கடலுக்கடியில் அது இருக்கிற இடமே வந்துட்டு தெரியக்கூடாது. சீனாவை வந்துட்டு நம்ம க்ளோஸாக இருந்து வந்துட்டு கண்காணிக்கணும் நண்பர்களே. நம்மளுடைய நீர்மூழ்கி கப்பலுக்கு மேலே வந்துட்டு அவங்களுடைய வார்ஷிப் வந்துட்டு போகணும். அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலை வந்துட்டு நம்ம கொடுக்கணும். அப்போ தான் வந்து சீனா இன்னமும் ரொம்ப வந்துட்டு பதறுவாங்க. ஆல்ரெடி நம்மளை எப்படியாவது டாமினேட் பண்ணிடணும்னு சொல்லிட்டு செயல்பட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அதற்கு துளியும் வந்துட்டு நம்ம இடம் கொடுத்துடக்கூடாது. சரி நண்பர்களே, மாலத்தீவு பற்றி பேசுனது போதும். இந்த முய்சுவினுடைய ஆட்சி வந்து எப்படி முடியும், மாலத்தீவில் நீ அடுத்து என்ன நடக்கும் அப்படின்ற உங்களுடைய ஒப்பீனியனை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் வந்துட்டு சொல்லுங்க. ரொம்பவே முக்கியமான ஒரு டிஃபென்ஸ் அப்டேட்டுக்கு வந்துட்டு நான் வர்றேன். Airborne early warning and control system அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, அவாக் சிஸ்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, ஐ இன் தி ஸ்கை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பிளேன் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம கிட்ட ஆறு பிளேன் வந்துட்டு இருக்குங்க. ஸோ இது எதற்காக அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு பிளேன் மேலே வந்து சர்வேலன்ஸ் ரேடார் வந்துட்டு இருக்கும். ஸோ அதன் மூலமாக எதிரிகளினுடைய அந்த வான் போக்குவரத்தை, எதிரிகளினுடைய அந்த ஃபைட்டர் ஜெட், அவங்களுடைய சர்வேலன்ஸ் பிளேன்ஸ், ஸோ இதெல்லாம் எந்த டைரக்ஷனில் இருக்குது, எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்ற அந்த டிராஃபிக்கை நம்ம பெரிய அளவுக்கு மானிட்டர் பண்ண முடியும். இது வந்து நம்ம கிட்ட ஆறு பிளேன்ஸ் வந்துட்டு இருக்கு. மூணு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உள்நாட்டிலே நம்ம தயாரித்த நேத்ரா விமானம். அடுத்து மீதி மூணு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இஸ்ரேலினுடைய அந்த ஃபால்கன் அவாக்ஸ். ஸோ இது எல்லாமே நான் ரேடாரை வந்துட்டு நான் சொல்கிறேன். இப்போ நேத்ரா ரேடார் வந்து நம்ம உள்நாட்டிலே வந்து தயாரித்தது. அதே மாதிரி இஸ்ரேலி ஃபால்கன் வந்து இஸ்ரேல் கிட்ட இருந்து வாங்கினது. இது மவுண்ட் பண்ண அந்த பிளேன்ஸ் எல்லாமே வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா வேற. இஸ்ரேலி ஃபால்கனை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரஷ்யாவினுடைய ஐஎல் செவன்டி சிக்ஸில் வந்துட்டு நம்ம மவுண்ட் பண்ணியிருக்கிறோம். ஸோ இப்படி ரேடார் பேரை தான் வந்துட்டு நான் சொல்கிறேன். ஸோ இது வந்து நம்ம கிட்ட ஆறு இருக்குது. இப்போ நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்னமும் பன்னெண்டு அவாக்ஸை வந்துட்டு கொண்டு வருவதற்கு பெரிய முயற்சி வந்து எடுத்து வந்துட்டு இருக்கிறாங்க. இது இப்போ ரொம்பவே தேவை. நம்ம ரொம்ப நாள் முன்னாடி ஒரு சில வீடியோவில் கூட வந்துட்டு நான் சொல்லியிருக்கேன்னு நான் நினைக்கிறேன். ஏன் இது ரொம்பவே தேவை அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, பாகிஸ்தான் கிட்ட பதினோரு அவாக்ஸ் வந்துட்டு இருக்கு நண்பர்களே. ஐ இன் தி ஸ்கை பதினொன்று வந்துட்டு இருக்கு. ஸ்வீடனினுடைய சாப் டூ தௌசண்ட், அப்புறம் சைனீஸ் காரக்கோரம் ஈகிள், இதெல்லாம் சேர்த்து வந்து நம்ம கிட்ட பதினொன்று இருக்கு. சைனா கிட்ட முப்பது இருக்கு. ஆனால் நம்ம கிட்ட எவ்வளோ இருக்கு? வெறும் ஆறு தான் வந்துட்டு இருக்கு. நம்மளுடைய பார்டர் எவ்வளோ பெருசு, நம்ம எவ்வளோ பெரிய அளவுக்கு சர்வேலன்ஸ் வந்துட்டு பண்ணி ஆகணும்.
ஆனாலும் நம்ம வந்து இதில் கொஞ்சம் பின்தங்கி இருக்கிறோம். ஸோ இப்போ இந்த பன்னெண்டை நம்ம இண்டெக்ட் பண்ண போகிறோம். எப்போ அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து இருபத்தி ஏழுக்குள்ளே பன்னெண்டு இண்டிஜினியஸ்லி டெவலப்டு நேத்ரா வந்துட்டு நம்ம சர்வீஸ்க்கு கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதில் ஆறு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மார்க் ஒன், ஆறு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மார்க் டூ. அந்த மார்க் டூ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏர்பஸ்ஸினுடைய த்ரீ டுவெண்ட்டி ஒன் பிளேனில் வந்துட்டு நம்ம மவுண்ட் பண்ண போகிறோம். அது சைஸில் வந்துட்டு ரொம்ப பெருசு. அதனுடைய மேலே மவுண்ட் பண்ணக்கூடிய நம்ம அந்த நேத்ரா ரேடார் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே பெருசாக வந்துட்டு இருக்கோம். கடைசியாக ரெண்டாயிரத்தி பதினேழுல மூணு நேத்ராஸ் வந்துட்டு நம்ம இண்டெக்ட் பண்ணோம். அதற்கடுத்து வந்துட்டு நம்ம இண்டெக்ட் பண்ணவே இல்லை. அதற்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மூணு இஸ்ரேலி ஃபால்கானை வந்துட்டு நம்ம இண்டெக்ட் பண்ணோம். இந்த இஸ்ரேலி ஃபால்கானினுடைய அந்த ரேஞ்ச் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நானூறு கிலோமீட்டர் ரேஞ்ச் நண்பர்களே. ஸோ சீனாவினுடைய பாகிஸ்தானினுடைய ஃபைட்டர் ஜெட் ஆக்டிவிட்டியை பார்டரில் ரொம்ப நம்ம க்ளோஸாக மானிட்டர் பண்ணணும் அப்படின்னா வானத்திலேயே பறந்துட்டு இருக்கக்கூடிய ரேடாரை இந்த அவாக்ஸை வந்துட்டு நம்ம பெரிய அளவுக்கு பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தாகணும். ஸோ டிஆர்டிஓவும் ஐஏஎஃப்பும் ஆல்ரெடி இது சம்மந்தமாக இணைஞ்சு வேலைகளை வந்துட்டு ஈடுபட்டு வந்துகிட்டு இருக்கிறாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து இருபத்தி ஏழுக்குள்ளே அந்த ப்ரொடக்ஷன் வந்துட்டு ஸ்டார்ட் ஆயிரும் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ இதான் நண்பர்களே நான் முக்கியமாக சொல்ல வந்த செய்தி. இது ஏன் நம்ம ரொம்ப க்ளோஸாக வந்துட்டு இதை வாட்ச் பண்ணி ஆகணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, பாகிஸ்தான் வந்து இந்தியாவை எப்படியாவது டிட்டர் பண்ணணும், இந்தியா வந்து நம்மளுடைய வான்பரப்புக்குள்ளே ஈஸியாக வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து ஃபைட்டர் ஜெட் ப்ரோக்ராமை அவங்க வந்து ஆடப் பண்ணி வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. நம்ம ரஃபேல் வாங்கினோம், அவங்க வந்து ஜே டென் வந்து வாங்கினாங்க. அதற்கடுத்து நம்ம fifth generation fighter jet program ப்ரோக்ராமில் வந்துட்டு நம்ம இருக்கிறோம். சைனா கிட்ட இருந்து ஜே தேர்ட்டி ஒன் வாங்குறதா வந்துட்டு அவங்க பேசி வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்படி பாகிஸ்தானினுடைய பிளான் அப்படின்றது இந்தியாவை மையமாக வச்சு போய்கிட்டே இருக்கு. ஸோ அது எல்லாத்தையுமே அப்போது பாகிஸ்தானுடைய அந்த ஏர்ஃபோர்ஸை நம்ம க்ளோஸாக வாட்ச் பண்ணி ஆகணும் நண்பர்களே. இந்த அவாக்சினுடைய முக்கியத்துவத்தை நம்மளுக்கு வந்து இமீடியட்டாக தேவை அப்படின்னு சொல்லிட்டு எப்போ நம்ம சீரியஸாக உணர்ந்தோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு வந்து நம்ம பாலகோட் ஸ்ட்ரைக் வந்துட்டு நம்ம பண்ணுறோம். அதுக்கப்புறம் பாகிஸ்தான் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய பார்டரை ஒட்டி வந்துட்டு ஒரு மேனவர் வந்துட்டு பண்ணிட்டு போகிறாங்க, நம்ம மீது தாக்குதல் நிகழ்த்துற மாதிரி. ஸோ அவங்க வந்து எந்த இடத்த சூஸ் பண்ணாங்க அப்படின்னா நம்மளுடைய air activity, fighter jet activity எந்த இடத்துல ரொம்ப குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய அவாக் சிஸ்டமின் மூலமாக வந்து அவங்க நோட் பண்ணுறாங்க. ஸோ அப்போது நம்ம இதை புரிஞ்சுக்கிறோம், பாகிஸ்தான் வந்து இந்த அவாக் சிஸ்டமின் மூலமாகத்தான் நம்மளை வந்து ரொம்ப க்ளோஸாக வாட்ச் பண்ணியிருக்கிறாங்க, அதை வச்சு தான் அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட ஏரியாவை ஐடென்டிஃபை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னமும் நிறைய அவாக்ஸை வந்துட்டு பாகிஸ்தான் வாங்க போகிறாங்க, ஐஎன்டி ஸ்கையை வந்துட்டு அவங்க வாங்க போகிறாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுடைய பார்டர் ஒட்டி வந்து நிறைய முக்கியமான சிட்டிஸ் வந்துட்டு இருக்கு, நம்ம ஈஸியாக அட்டாக் பண்ணிட முடியும். இதற்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் அந்த சமயத்தில் நான் நினைக்கிறேன் ரஷ்யாவினுடைய ஒரு முக்கியமான ஃபைட்டர் ஜெட் வந்து பாகிஸ்தானுக்குள்ளே பல முறை வந்துட்டு போயிட்டு வந்தது. ஃபாக்ஸ் போட் அப்படின்னு சொல்கிறத சொல்லுவாங்க நான் நினைக்கிறேன். மிக் டுவெண்ட்டி ஒன்னா மிக் சீரிஸ் தான் அது, ஏதோ ஒரு ஃபைட்டர் ஜெட், அது தெரிஞ்சால் கமெண்ட்டில் வந்துட்டு சொல்லுங்கள். ஸோ அந்த மாதிரி நம்ம நிறையா பண்ணியிருக்கிறோம். ஸோ அதனால அதுலேருந்து பாடம் கற்றுக்கிட்டு பாகிஸ்தான் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த அவாக்ஸ் வந்துட்டு வாங்கினாங்க. நம்ம மெயினாக அந்த அவாக்ஸை யாருக்கு எதிராக பயன்படுத்தி ஆகணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பாகிஸ்தான் சைடு நம்ம க்ளோஸாக வந்துட்டு நம்ம வாட்ச் பண்ணுறோம், எல்லா ஆக்டிவிட்டியுமே வந்துட்டு நம்மளுக்கு தெரியும். நம்மளுக்கு சீனா சைடு வந்து ஒரு பெரிய தேவை வந்துட்டு இருக்கு நண்பர்களே. ஸோ அதற்காகத்தான் இந்த ஃபியூச்சர் அவாக் ப்ரோக்ராம் வந்துட்டு நம்ம பண்ணுவோம் நான் நினைக்கிறேன், நிறைய இண்டக்ட் பண்ணுவோம் நான் நினைக்கிறேன். ஸோ இதோட இந்த வீடியோ வந்துட்டு நான் முடிச்சுக்கிறேன் நண்பர்களே. வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. ரெண்டு முக்கியமான செய்தி வந்துட்டு நம்ம பார்த்தோம். ஒன்று வந்து மால்தீவ் சம்மந்தமான செய்தி, இன்னொன்று வந்து ஒரு முக்கியமான டிஃபென்ஸ் அப்டேட். இந்த வீடியோ மறக்காம உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த சப்போர்ட்னால தான் நான் அப்படி வீடியோ தொடர்ச்சியாக வந்து பேசி வந்துட்டு இருக்கிறேன். இந்த மாதிரி வீடியோக்கு நீங்கள் பெரிய சப்போர்ட் கொடுக்கறதுனால இன்னமும் இதே மாதிரியான கண்டென்ட்ஸ் வந்துட்டு நான் நிறையா பேசுவேன். மறக்காமல் உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஜெய்ஹிந்த்.